நான் அதுவாகவோ இதுவாகவோ இருந்தால் தான் அழகுன்ற பாரு, அப்போ தான் நீ அசிங்கமானவன். நீ இருக்கிறியே, உன்னை படைச்சதே அதுவே நீ யார் தான்? அழகு தான். சில பேர்லாம் எனக்கு வீடியோலாம் பேட்டியெல்லாம் எடுத்தாங்க ஒரு வாட்டியில் வந்து, ஐயா கிட்ட போனால் எல்லாத்தையும் அவுத்து போட்டு நிற்கணும்னு. வழியே கிடையாது, அவுத்துட்டு தான் பார்ப்பேன் நான். அந்த மாதிரி மனசை உரிச்சு என்ன பண்ணுறேன் நான், கிழிச்சு இவ்வளோ அசிங்கமானவோ இவ்வளோ அசிங்கமானவோன்னு தெரியும். என் வீடியோலாம் பார்த்தா உன்னால் என்ன பண்ண முடியாது, சும்மாலாம் என்னவோ பண்ணும் உள்ள உன்னை. ஆனால் நீயாவே ஒன்று சொல்லிட்டு விட்டு போவ, அசிங்கமாக பேசுவார் இவருன்ட்டு. அது உன்னை கையாளுற தந்திரம்னு எனக்கு தெரியும். ஏன்னா உன்னால் யாரும் ஒத்துக்க முடியாமல் போயிடுச்சு. என்னை ஒத்துக்கல நீ நினச்சிங்கிற, எனக்கு தெரியும் என்னை ஒத்துக்கல, என்ன யாரும் ஒத்துக்கலன்ட்டு. உன்னை ஒத்துக்கல, என்னை ஒத்துக்கிறதுக்கு தனி தைரியம் வேணும். தைரியம் ஒன்றா உன்னை ஒத்துன்னு இருக்கணும். ஒரு மனிதன் தன்னை ஒத்துக்கினான்னா என்னை ஒத்துப்பான். ஒரு மனுஷன் அவனை ஒத்துக்கினான்னா அவன் என்ன பண்ணுவான்? என்ன அவனே இல்லைன்னாக்கா பாவம். அவன் யாருக்கோ அடிமையாகிறான், யாருக்கிட்டயோ போய் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறான்னா பாவமாக இருக்கும் இல்லை. அவனை நான் என்ன பண்ண முடியாது? ஏன் அவனே அடிமை. ஆனாலும் அவன் சுதந்திரமானவன் இல்லை. நான் உங்களை அடிமைப்படுத்தவே மாட்டேன், முடியாது என்னால். ஏன் உங்களை அடிமையாக்கி பார்க்கறது அது அசிங்கம், உன்னை திருத்தி பார்க்கறது அசிங்கங்க.